Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து பழ பஜ்ஜி, அதாவது கேரளா ஸ்டைல் pazhampori, அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து 3க்கு 1ங்கிற விதத்துல மாவு எடுத்துக்கணும். 3 மைதா, 1 அரிசி மாவு. பாருங்க, சின்ன கரண்டியில 6 கரண்டி மைதாவும் 2 கரண்டி இதுவும் எடுத்து வச்சிருக்கிறேன், அரிசி மாவும் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ பழம் 3 நேந்திரம் பழம் வந்து நல்லா பழுத்த பழம் குழஞ்சிருக்கணும். இந்த மாதிரி இருக்கிற பழத்துல 3 எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்கு வந்து நான் எடுத்திருக்கிற அளவு மாவுக்கு 2 ஸ்பூன் சர்க்கரை எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு வந்து ஈஸ்ட் வேணும்னா போட்டுக்குங்க, இல்லாட்டினா சோடாப்பு போட்டுக்குங்க. இங்க நான் ஈஸ்ட் தான் போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் ஈஸ்ட் எடுத்து வச்சிருக்கிறேன், ட்ரை ஈஸ்ட். அப்புறம் கொஞ்சமா ஃபுட் கலர். இந்த ஃபுட் கலர் வேண்டாம் அப்படின்னீங்கன்னா நீங்க மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்ப வாங்க செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். இப்ப மாவு கரைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். நான் எடுத்து வச்சிருந்த மைதா சேர்த்துக்கிறேன். இப்ப பாருங்க, எடுத்து வச்சிருந்த அரிசி மாவையும் சேர்த்திக்கலாம். அதாவது 3க்கு 1, 3 மைதா போட்டீங்கன்னா 1 அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்ப எடுத்து வச்சிருந்த கலர் பவுடர் சேர்த்துக்குங்க. இது உங்க கலர் பவுடர் வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. இப்ப எடுத்து வச்சிருந்த ஈஸ்ட் சேர்த்துக்குங்க. 1/4 ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். எடுத்து வச்சிருந்த சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரை வந்து உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். தண்ணி வந்து வெகு வெகுன்னு வச்சுக்கோங்க. நான் ஈஸ்ட் போட்டிருக்கிறதுனால வெகு வெகுன்னு தண்ணி வச்சு சேர்த்திக்கிறேன். பாருங்க, சுடுதண்ணி ஊத்திக்கிறதுனால நான் ஒரு விஸ்க் வச்சு கலக்கிக்கிறேன். தண்ணி வேணுங்கிற அளவு சேர்த்து கலக்கிக்கலாம். பாருங்க, கலக்கிட்டு காட்டுறேன். இது தோசை மாவு பக்குவத்துக்கு வேணும். கரைச்சிட்டு காட்டுறேன். பாருங்க, நம்ம மாவு கரைச்சாச்சு. இந்த அளவுல இருக்குது, கொஞ்சம் கெட்டியா இருக்கும். இப்போ இது நான் ஈஸ்ட் போட்டிருக்கிறதுனால எனக்கு இது ஒரு 10 நிமிஷம் ஊறணும். நீங்க சோடா போட்டீங்கனாலும் 10ல இருந்து 15 நிமிஷம் வச்சீங்கன்னா தான் மாவு நல்லா புளிச்சு வரும். அப்பதான் பழ பஜ்ஜி நல்லா இருக்கும். வாங்க நம்ம நேந்திரம் பழத்தை கட் பண்ணிக்கலாம். நேந்திரம் பழத்தை உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்ப நம்ம பழம் பெருசா இருக்குதுங்கிறதுனால ரெண்டா கட் பண்ணிக்கலாம். பாருங்க, என்கிட்ட இந்த சீவி இருக்குது, நான் இதுல சீவிக்கிறேன். கரெக்டா இந்த அளவுக்கு வச்சு சீவிக்கிறேன். உங்ககிட்ட இது இல்லைன்னா நீங்க கத்தியில கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பழம் கட் பண்றதெல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க.
பாருங்க, நான் இந்த அளவு திக்னஸ்ல கட் பண்ணியிருக்கிறேன். பாருங்க, இப்படி எல்லாத்தையும் உங்களுக்கு சீவிட்டு காட்டுறேன். பாருங்க, நம்ம எல்லா பழத்தையுமே இந்த மாதிரி சீவி எடுத்து வச்சிருக்கிறோம். நீங்க வந்து கத்தியில வேணாலும் கட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி. பாருங்க, நம்ம மாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பழம் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் ஊத்தி வச்சிருக்கிறேன், காஞ்சிருச்சு. இப்ப பழ பஜ்ஜி போட்டுடலாம் வாங்க. பாருங்க, இப்ப நம்ம பஜ்ஜி எண்ணெயில போட்டோம். உங்க எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி நீங்க கூடவோ குறைச்சோ போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வேகணும், திருப்பி விட்டு வெந்து எடுத்துக்கோங்க. பாருங்க, இப்ப நம்ம பழ பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். பாருங்க, அடுத்த செட்டு போட்டுக்கலாம். பஜ்ஜி எண்ணெயில போட்டு ஒரு நிமிஷம் விட்டு திருப்புங்க. எல்லாம் ஒட்டிட்டு இருக்கும். கடைசியா கலக்கி விட விட வேக வேக எல்லாம் விட்டு போகும், தனித்தனியா பிரிஞ்சுக்கும். இப்படியே வேக வச்சிருங்க. வெந்ததுக்கு அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க, இப்ப நம்ம பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இது மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கங்க. போட்டு எடுத்துட்டு காட்டுறேன். பாருங்க, இப்ப நம்ம கேரளா ஸ்டைல் pazhampori ரெடி ஆயிடுச்சு. டீ கடையில எல்லாம் இந்த மாதிரி தான் போடுவாங்க. டீ வச்சுட்டு குடிச்சீங்கன்னா செம டேஸ்டா இருக்கும். ஈவினிங் டைம்ல குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.